Viber voice YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ராசனமலன். என்னுடன் இணைகிறார் செந்தமிழ் செல்வி, அரசியல் விமர்சகர். வணக்கம் மேடம்.
வணக்கம். வணக்கம்.
மேடம், இப்போ சமீப காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு பேசு பொருளாகவும் மிகவும் வந்து நாட்டு எல்லா உலக நாடுகளையும் வந்து குலுக்குன வண்ணமா ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அது நம்ம இந்தியாவையும் சேர்ந்து பாதிக்கிற அளவுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி எப்ஸ்டீன்ற ஒரு ஃபைலை ஓபன் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
ஸோ இந்த ஃபைல்ல வந்து பாத்தீங்கன்னா நமது பாரத நாட்டோட பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களோட பேரும் இதுல இடம்பெற்றிருக்கின்றப்ப அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை இன்னைக்கு எடுத்திருக்கு, அது எதுக்காக இந்த விஷயங்கள் வந்து இப்படி பரப்பப்பட்டுட்டு இருக்காங்க?
மோடி அவர்கள். ம். அது வேற ஒண்ணும் இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா அனைத்து ஸ்டேட்லயுமே பாரத பிரதமர் மோடி அவர்கள் பயங்கர வெற்றி, அபார வெற்றியை சந்திச்சிருக்காரு. இப்பயும் வரப்போற சட்டமன்றத்துல தமிழகத்துல கூட மிகப்பெரிய அபார வெற்றியை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் எதிர்கட்சிகளுக்கும் மேல உள்ள அதிகாரிகளுக்கும் மேல உள்ள பெரிய பெரிய பண முதலாளிகளுக்கும் ஒரு பக்கம் வியக்கிற மாதிரி இருக்கு.
இல்ல, நீங்க சொல்ற கருத்து எப்படி இருக்கு அப்படின்னா, அது ஏன் ஸ்டேட்ல உள்ள இருக்கிறது பண்ணா ஸ்டேட்ல இருக்கவங்க ஏதாச்சும் ஒரு பொருளையை கிளப்பி விடணும்.
நோ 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 நோ, ஸ்டேட்ல எல்லாம் கிடையாதுங்க.
இது வேர்ல்டு லெவல்ல பிரச்சனை ஆகிக்கிட்டு இருக்குது.
அவர் வேர்ல்டு லெவல்ல நம்பர் 1ல இருக்காரு.
அங்க இருந்து இல்ல, அதைத்தான் சொல்றேன், அங்க இருந்து எதுக்கு இந்த பிரச்சனையை கிளப்பணும்னு தான் நான் கேட்கிறேன்.
அப்படி கிடையாது. அவரு வேர்ல்டு லெவல்ல இப்ப வந்து நம்ம நாட்டோட பிரதமர் தான். ஆனா சமீப காலத்துல ஒரு கடந்த 6 ஆண்டுகள் காலமா எல்லா நாட்டுக்கும் சுத்தி வர்றாரு. எல்லா நாட்டுல உள்ள குறைகளையும் அந்தந்த நாட்டுல சொல்லி தெளிவடைய வைக்கிறாரு.
சோ அப்ப எல்லா நாட்டிலையும் போய் ரிலாக்ஸ் ஆயிருக்காரு.
ரிலாக்ஸ் ஆனது மட்டும் இல்ல, அந்த நாட்டுல ஒரு சில விஷயங்கள் பின்தங்கி போயிருந்தால் அதை அவங்களுக்கு சொல்லி வளர்ச்சி அடைய வைத்திருக்கிறாரு இல்லையா?
ஆமா ஆமா, ரைட் ரைட். நீங்க சொல்றத பார்த்தா எல்லாத்துலயுமே அவர் வளர்ந்த மாதிரிதான் தெரியுது.
அவரும் வளர்ந்திருக்காரு, அந்த நாட்டோட வளர்ச்சியவும் தூண்டி விட்டுருக்காரு. இது வந்து அந்த நாட்டுல உள்ள சில தீய சக்திகளுக்கு வளர்ச்சியைத்தான் தூண்டி விடுறாரு.
இல்ல வளர்ச்சியை
நீங்க ஒரு மனிதனை இறக்கணும்ன்றதுக்காக என்னன்னாலும் சொல்லுவீங்க. இது இந்த சமுதாயத்தோட கெட்ட எண்ணங்கள்.
அப்படியா?
அது உங்களுக்கும் இருக்கு, உங்களுக்கு இல்ல.
நான் என்ன நினைக்கிறேன்னா, இல்ல நான் என்ன நினைக்கிறேன்னா,
இப்ப உள்ள அந்த அதான் இப்ப சொல்றேன்ல, பண முதலைகள் பெரிய பெரிய அதாவது வெளிநாட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அதிபர்கள்.
இல்ல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மோடி அவர்கள் வந்து பண முதலைகளோட தான் வந்து கைகோர்த்து போயிருக்கிறாரு. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த விஷயமே வந்து பாத்தீங்கன்னா பண முதலைகளுக்காக செய்யப்பட்ட விஷயம் சொல்றாங்க.
இப்ப ஒரு அதாவது ஒரு நல்ல பாம்பை வந்து நீங்க போய் கொத்துனா நான் போய் அடிச்சா சாகுமா சாகாதான்னு எனக்கு தெரியாது. பாம்பை பாம்பாலதான் அடிக்கணும் இல்லையா?
நான் போய் எதுக்கு கொத்தணும்? பாம்பை பாம்பால் அடிக்கணும்.
ஆமா, பண முதலாளிகளோட அவர் கை கோக்குறாருன்றீங்கல்ல, பண முதலாளிகளுக்கு ஒரு வளர்ச்சி தடையா இருக்குன்னா அதை இன்னொரு பண முதலாளியை வச்சுதான் அவருக்கு அதை ஈடுகட்ட முடியும்ன்றது மோடி ஐயாவுக்கு தெரியும். அதனாலதான் அவர் வந்து நாடுகள்ல பூரா வளர்ச்சியை தேடி கொடுத்திருக்கிறாரு.
அதனாலதான் நான் கேட்கிறேன், பிரதமர் மோடியை மட்டும் அந்த குறை சொல்லல, அவன் பில்கேட்ஸையுமே குறை சொல்லி இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய தலைகளோட தலைகள் உருண்டு இருக்குது இந்த விஷயத்துல.
பில் கேட்ஸையும் இல்ல பில் கேட்ஸ் குறை சொல்றாங்கன்னு நம்ம சொல்லல, மீடியாக்கள் தான் சொல்லுது. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்றது நமக்கு தெரியாது. பிரதமர் மோடியோட நேம் அந்த லிஸ்ட்ல இருக்குன்றாங்க. மோடியை பத்திய வேற விஷயங்கள் எதுவுமே இதுவரைக்கும் வெளியே வரல. கடந்த ஒரு வாரமா பேசப்படும் பொருளாக இருக்கு.
பேசப்படும் பொருளா மட்டுமில்ல, வீடியோக்களும் பல ஏகப்பட்ட வெளியிட்டு இருக்காங்க.
இப்ப நான் என்ன நினைக்கிறேன், ஒருவேளை மோடியை வந்து பாரத பிரதமர் சீட்ல இருந்து இறக்குறதுக்கு ஒரு பின்புலமா வேலை பாக்குறாங்களான்னு ஒரு சந்தேகங்கள் இருக்கலாம்.
யாரு? RSS?
RSSக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் மோடி ஐயாவுக்கும் ஒரு சில உள்கட்சி பூசல் இருக்கு அங்க.
சரி
ஏன்னா RSS தான் சில காலங்களாக மத்தியில யாரு இருக்கணும்ன்றதை நியமிக்கிறாங்க.
சரி,
இது எல்லாரும் படித்தவர்கள் அறிஞ்ச விஷயம்தான். அந்த மாதிரி ஒரு சில விஷயத்தை தான் இப்ப இவங்களை மட்டம் தட்டி ஏதாவது ஒரு ரிமார்க் கொண்டு வரணும்னு தூண்டி விட்டுருக்காங்கன்ற மாதிரி ஒரு சில மீடியாக்கள் பேசுறாங்க, மக்களும் பேசுறாங்க.
அப்படி கிடையாது. ஒரு சில மீடியாக்கள் மட்டும் இல்ல, உலக அரங்குல இருக்க எல்லா மீடியாவுமே இந்த ஜாஃப்ரி எப்ஸ்டீனை பத்தின ஒரு ஃபைலை வந்து ஓப்பன் ஏன்னு கேட்டீங்கன்னா, அவரு வந்து குற்றம் சாட்டப்பட்டு, அவர் வந்து ஜெஃப்ரி எப்ஸ்டீன் வந்து குற்றம் சாட்டப்பட்டு அவர் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு தற்கொலை செஞ்சுட்டாரு.
எல்லா மீடியாலையுமே ஓடுது இந்த விஷயம் ஓடுது. யாரு? அவரு குற்றம்சாலி தான், அவரு குற்றவாளி.
சரியா? அந்த இதுல அவர் வெளியிட்ட ஃபைல இவ்வளவு நாள் கழிச்சு ஏன் இவங்க வெளியில தூசு தள்ளுறாங்க அப்படின்றது காரணத்தை தான் நான் கேட்கிறேன்.
இதுல ஒரு சின்ன
அதுல எதுக்கு திரு பாரத பிரதமர் நரேந்திர மோடியோட அவர்களோட பேர் வரணும்? அதுதான் இப்ப முக்கியமான கொஸ்டின்.
சரி, அதான் இப்ப இதுல ஒரு சின்ன விஷயம் நான் சொல்றேன். இப்ப ஒரு இந்த பொதுமக்கள் யாரும் என் மேல கோவிக்க மாட்டாங்க. இப்ப நித்யானந்தா அவர்கள் உங்களுக்கு தெரியும் இல்லையா? இதே மாதிரி பெண்கள் மேல சில விஷயங்கள் அவர் மேல ரிமார்க் வந்துச்சு. அம்மா அவர்கள், புரட்சி தலைவி அவர்கள் அரெஸ்ட் பண்ண சொன்னாங்க, கலைஞர் அவர்களும் அரெஸ்ட் பண்ண சொன்னாங்க. அந்த விஷயத்தை ஏன் தத்ரூபமா வெளியே கொண்டு வரல? அதுல உண்மை இருக்கான்னு இன்ன வரைக்கும் நிரூபிக்க.
அங்கதான் இல்ல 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 இல்ல
இதேதான் எபஸ்டீனுக்கு நடந்த விஷயமும். கடந்த 2009ல இவர் குற்றவாளின்னு கண்டுபிடிச்சாங்க.
அங்கதான் நல்லா கேட்டுக்குங்க. அன்றைய அரசாங்கம் மத்திய அரசாங்கம் பிஜேபி தான் அப்ப இருந்துச்சு.
இருந்துச்சு.
ஏன்னா இவங்க இந்த குற்றங்களை புறா மறைச்சு அவரை வந்து நாடு கடத்திற்கான பொருள் உதவியும் பொருளாதார உதவியும் இங்க இருந்து கொடுத்துருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டமா வந்துச்சு.
சரி, அடுத்து காங்கிரஸ் பீரியட்ல அப்ப அவரை தூக்கி இருக்கலாம்ல, ஏன் தூக்கலாம்?
அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? எது? அதான் நாடு கடத்தி விட்டுட்டாங்கல்ல, எல்லாத்தையும் பொருள் உதவி எல்லாத்தையும் நாடு கடத்திட்டாங்கல்ல.
நித்யானந்தாவை கடத்தி விட்டுட்டாங்க. இப்ப எப்படி இதையே தான் காங்கிரஸ் பீரியட்லயே வந்து 2009 யாரோட ஆட்சி மத்திய அரசுல சொல்லுங்க?
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா,
காங்கிரஸ். அதை ஒத்துக்கோங்க நீங்க. காங்கிரஸ் ஆட்சி 2009 காங்கிரஸ் ஆட்சியா இல்லையா?
பிரச்சனையை அவங்க காலத்துல
அப்பதான் இதை அறிவிச்ச கண்டுபிடிச்சாங்க.
உருவாக்குனாங்க.
எபஸ்டினோட பிரச்சனை அன்னைக்கு தான் வெளிவருது. அப்ப வந்து ஏன் அவரை அரெஸ்ட் பண்ணி உடனடியாக தக்க நடவடிக்கை?
அதுதான்
ஏங்க, கொலை செய்தவனுக்கு 5 காலம் விசாரணை அப்படி என்றால் என்ன, திருடனுக்கு 2-3 ஆண்டு காலம் விசாரணை அப்படின்னா பச்சை குழந்தைகளை சீரழிப்பவனுக்கு உடனடியாக தண்டனையை கொடு. நீ ஏன் அவனை போய் ஜெயில போட்ட?
இப்ப இதத்தான் இப்ப கேக்குறாங்க.
ஜெயில போட்டு பல ஆண்டுகள் சென்று அவனை கொண்டிருக்காங்க.
ஐயா அதான் புரிஞ்சுக்கல நீங்க. இதத்தான் இவங்களும் கேக்குறாங்க. இப்ப எல்லா மீடியா என்ன கேக்குறாங்க? அதே மாதிரி மேல இருக்க பில்கேட்ஸ் இருக்காரு இல்லையா, அவருக்கு ஏன் தண்டனை கொடுக்க கூடாதுன்னு இப்ப கேக்குறாங்க.
இப்ப உங்களை மாதிரி
அதை கேட்டா நீங்க என்ன சொல்றீங்க? அடுத்தவங்களோட சதி, உள்நாட்டு சதி, வெளிநாட்டு சதி, இப்படி எல்லாம் பேசுறீங்களே.
உள்ளுக்குள்ள கட்சி, உள்கட்சி பிரச்சனையே இருக்கும்.
இவ்வளவு பிரச்சனை நடந்துச்சு.
திரு ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, பொருளாதாரத்துல வந்து நிறைய தடைகளை நமக்கு விதிச்சாரு, வரியை விதிச்சாரு. ஆனா கடந்த 1ஆம் தேதி 2ஆம் தேதி 3ஆம் தேதியில இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டைனோட ஃபைல் வெளியே வந்த ஒரு 3 நாட்கள்லயே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க. அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும், 28% இருந்ததை நமக்கு 15% குறைச்சு கொடுத்தாரு. நீ ஏன் பயந்துகிட்டு குறைச்சு கொடுக்குறப்ப?
யார் பயந்து கொடுக்குறா?
நம்மளோட பிரதமர் வந்து அதுல உள்ள பேர் இருக்கு, உண்மையில கேஸ் வந்துரும்னு குறைக்கிறியா, இல்ல என்றா எங்க நாட்டுக்கு செய்யணும்னு குறைக்கிறியா?
இல்ல இல்ல, என்ன ரீசன் கேட்டீங்கன்னா, அவரை பலவந்தப்படுத்தி அதுல கையெழுத்து போட வச்சிருக்கிறதுக்கு இந்த ஜாஃப்ரி எப்ஸ்டைன் ஃபைலை வந்து வெளியிட்டு இருக்காங்கன்ற மாதிரிதான் சொல்லிட்டு இருக்காங்க.
அது யாரு வெளியிட்டாப்ப?
ட்ரம்ப் தான் வெளியிட்டு இருக்காரு. ஆனாலும் இருக்க அதுல இன்னொரு பிரச்சனை இருக்கு.
அப்ப அவரே வெளிவிட்டு அவரே ஏன் நமக்கு குறைக்கணும், சதவீதத்தை குறைக்கணும்?
இந்த எப்ஸ்டைன் ஃபைல்ல ட்ரம்போட பேரு இருக்குது. அது மட்டும் கிடையாது, லண்டன் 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 இளவரசர் பேரு அதுல இருக்குது.
ட்ரம்ப் வந்து மெயின் குற்றவாளின்னு உலக நாடுகள்ல எல்லாரும் சொல்றாங்க.
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, எல்லார் பேரும் இருக்குது. நீங்க சொல்ல போனா மொட்டத்தனமா சொல்ல போனா, நீங்க பிரதமர், நான் சொல்றதை மட்டும் கேட்டுட்டு இதுக்கு மட்டும் நீங்க விளக்கம் சொல்லுங்க.
இப்ப இங்க பாருங்க,
ஏன்னு கேட்டீங்கன்னா, பிரதமர் மோடியோட பேர் மட்டும் இருந்துச்சுன்னா நீங்க சொன்ன மாதிரி ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோ இல்ல இந்தியா பெரிய வல்லரசு ஆயிருச்சு, மோடியோட ஆட்சியில வந்து பயங்கர பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருச்சுன்ற ஒரு காலப்போக்கு விஷயத்துல வந்து இந்த மாதிரி செஞ்சிருக்கலாம்னு சொன்னாங்க. ஆனா அவர் பேர் மட்டும் இல்ல, உலகத்தில் உள்ள அத்தனை மிகப்பெரிய தலைவர்களோட பேரும் அதுல ஜெஃப்ரி எப்ஸ்டைனோட ஃபைலுக்குள்ள இருக்குது. அப்ப என்ன அர்த்தம்? இவங்க மட்டும்தான் தப்பு செஞ்சாங்கன்ற மாதிரி நீங்க வந்து காட்டல.
சரி இப்ப நீங்க சொல்லிட்டீங்கல்ல, நான் சொல்றேன் கேளுங்க.
சொல்லுங்க.
அந்த எபஸ்டின்றவர் மட்டும்தான் நிறைய குற்றங்களை பண்ணியிருக்காரு. அவரே தன்னைத்தானே வீடியோ எடுத்து வச்சிருக்கிறாரு. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க.
சரி,
இதுல ட்ரம் அவர்களும் அதுல செயல்பட்டு இருக்கிறாருன்றது உண்மை. மைக்கேல் ஜாக்சன், ஆமா, அமெரிக்க அதிபரை தான் சொல்றேன் நானு, ட்ரம்ப்பை தான் சொல்றேன்.
ட்ரம்ப்ப தான் சொல்றீங்களா? ட்ரம்.
இப்ப அதே மாதிரி இன்னொரு விஷயம் கேளுங்க. மைக்கேல் ஜாக்சனா இருக்கட்டும், இங்கிலாந்து இளவரசரா இருக்கட்டும், இவங்கெல்லாம் தட்டி கேட்பதற்காக ஒரு சில இடங்களில் அதை குற்றங்களை வைத்திருக்கிறார்கள்.
சரி,
அப்படி குற்றங்களை வைத்த காலகட்டத்தில் தான் இளவரசர் இறக்கப்பட்டிருக்கிறார், மைக்கேல் ஜாக்சன் இறக்கப்பட்டிருக்கிறார். மைக்கேல் ஜாக்சன் எப்படி இறக்கப்பட்டார் என்பதை நீங்கள் சற்று சிந்தித்து பின்னாடி போய் பாருங்கள். அதெல்லாம் விபத்துக்கள் தான்.
அப்ப நான் என்ன கேக்குறேன் அப்படின்னா, இப்ப
ஏன்னா மைக்கேல் ஜாக்சன் வந்து நம்மளை போல, அதாவது நம்மளை போல இல்ல, ஒரு சிறு சிறு குழந்தைகளுக்கு உதாரணமாக இருந்தவர். ஒரு மனிதன் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு அவரை பார்த்து சில பிள்ளைங்கெல்லாம் லட்சியத்தோட வந்தவங்க. இந்த லட்சியத்துக்கு உதாரணமா இருந்தவர் வந்து இந்த மாதிரி குற்றங்களை செய்ய மாட்டார். அவரோட பேரும் அதுல இருக்கு.
சரி,
அதே மாதிரி மோடி இந்த நாட்டுக்கே ஒரு நல்ல ஒரு விஷயங்களை எடுத்து கொண்டு வந்திருக்காரு. சில விஷயம் நிறைய சொல்லலாம் அவர் செஞ்சதை.
அதே பிரச்சனை தான் இப்ப குஜராத்ல நடந்தது.
மோடியோட பேர் இருக்கு. அதாவது எபஸ்டின், இருங்க, நான் பேசி முடிச்சபடிதாங்க நீங்க பேசணும்.
குஜராத்ல எத்தனை பேர் குஜராத்ல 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 ஐயா குஜராத் அப்புறம் என்ன பேசுறீங்க நீங்க?
நான் பேச முன்னாடி நீங்க பேசாதீங்க. குஜராத்ல 49,000 பிள்ளைகள் காணாம போயிருக்கிறாங்க. எனக்கு தெரியும் அந்த பிள்ளைங்க இங்கதான் போயிருக்காங்கன்னு சொல்ல முடியாது, புரியுதா?
அப்புறம் என்ன பேசுறீங்க? ஐயா, அது எல்லாமே அதுதான் இருக்கு,
பீகார்ல 17,000 பிள்ளைகள் காணாம போயிருக்காங்க. டெல்லியில 27,000 பிள்ளைங்கள் காணாம போயிருக்காங்க.
அதெல்லாம் இருக்கு. அப்புறம் என்ன,
அந்த பிள்ளைங்க எல்லாம் எப்படி காணாம போனா ஒரே மனிதனை மட்டும் சொல்லக்கூடாது. இப்ப நீங்க அப்ப மோடி கடத்திட்டாருன்னு சொல்ல வரீங்களா?
மோடி கடத்திட்டாருன்றதை விட மோடி ஆட்சியில தான் இது நடந்திருக்கு.
அதை வேணா சொல்லுங்க.
அதை பொறுப்பேற்காம அடுத்த பேரை நீங்க குறை சொல்லிட்டே இருக்கிறீங்க.
ஆட்சி சரி, ஏங்க மோடியோட ஆட்சியில குஜராத்ல நடக்கிற மாதிரி தமிழ்நாட்டுல எத்தனை பிள்ளைங்கள் கற்பழிக்கப்படுகிறாங்க? திமுகவின் ஆட்சியில் பிள்ளைகள் கற்பழிக்கப்படுகிறார்கள். ஏடிஎம்கே ஆட்சியில் 250 பிள்ளைகள் வீடியோக்களில் எடுத்துக்கப்பட்டு காட்டினார்கள். அங்கெல்லாம் என்ன நடந்துச்சு?
சரி,
மீடியாக்கள்ல வர்ற விஷயம் நீங்க உண்மை. இது வந்து பெரிய பெரிய ஆளுகள், பாரத பிரதமரே இருக்காரு, அவருக்கு தெரிஞ்சு அவரோட ஆட்சி காலத்துல ஏன் இப்படி நடக்குன்னு நீங்க சொல்ல வர்றீங்க. இருக்கட்டும், இது உண்மையா இருக்கும் பட்சத்தில் உண்மை என்றால் அந்த சட்ட பிரகாரம் என்ன நடவடிக்கை அதை எடுப்பாங்க. இது வதந்தியாக இருந்தால் அதுக்கும் தக்க நடவடிக்கை, அந்த வதந்தியை யார் கிளப்பி விட்டார்கள் என்பதற்கும் தக்க நடவடிக்கை கொடுக்கும் சட்டம். கோர்ட்டு எதுக்கு இருக்கு? அதுக்கு தக்கன நடவடிக்கை கொடுப்பாங்க உண்மையாகும் பட்சத்தில்.
இப்போ நீங்க சொன்னது பிரகாரம் இந்த கருத்துக்களை நானும் எடுத்துக்கிறேன். என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு வீடியோவின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட ஒரு விவரங்கள் தான் இதுல இருந்து வந்திருக்கு. இது ஒரு தரப்பட்ட விவரங்கள் கிடையாது, பல நாடுகளுடைய தலைவரோட விவரங்களா இருக்கு. இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் கண்டிப்பாக தண்டனைக்கு முன்னாடி நிப்பாட்டப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும். இல்லை என்றால் இது போலியான ஒன்றாக இருப்பின் அதற்கும் ஒரு தக்க தண்டனையானது அரசாங்கமானது கொடுக்கும் என்பதை கூறி வைபர் வாய்ஸ் சேனலுக்கு தங்களது பேட்டி அளித்தமைக்காக உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.